My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் PSSM PMC மாஸ்டர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு ஆன்மீக விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் எரிச்சல் ஆக வேண்டாம், அதாவது don't get irritated அப்படின்ற விஷயத்தை பற்றி நாம் தெரிஞ்சுக்கலாம். My dear masters, நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இரிட்டேஷன் அப்படின்றது வந்தால் நமக்கு மைண்டு வேலை செய்யாது. எதுக்காக வேலை செய்ய மாட்டுது அப்படின்னா, நம்முடைய எண்ணங்கள் எல்லாமே அந்த இரிட்டேஷன் மேலேயே இருக்கும். இந்த இரிட்டேஷன் என்பது சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இரிட்டேஷன் அப்படின்றது வருது. நமக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலை வந்தது அப்படின்னாலும், இல்லை வரப்போகுது அப்படின்னாலும், முதல்ல நம்ம ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன்ஸ் ஆகட்டும், நம்முடைய ஹார்ட் பீட் ஆகட்டும், நம்முடைய செயல்களாகட்டும், எல்லாமே அதோடைய இயல்பிலிருந்து வெளியே வந்தோம். ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் என்னாகும், என்னடா இது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஆகிடும். அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த மனிதனாகட்டும், பிடிக்காத ஒரு மனிதனாகட்டும், பிடிக்காத ஒரு சூழ்நிலை ஆகட்டும், பிடிக்காத ஒரு நேரமாகட்டும், நமக்கு வந்தது அப்படின்னா இந்த மைண்ட் என்பது பிளாக் ஆகும். My dear masters, எதுக்காக மைண்டு பிளாக் ஆகும் அப்படின்னா, நமக்கு கீழே இருக்கும் மூன்று உடல்கள் எது? முதலாவது நம்முடைய பௌத்திக உடல், ரெண்டாவது எத்ரிக் உடல், அதாவது எமோஷ்னல் பாடி அல்லது எனர்ஜி பாடி, மூன்றாவது மென்டல் பாடி ஆகட்டும் அல்லது ஆஸ்ட்ரல் பாடி இல்லை மைண்ட் அப்படின்னு சொல்லலாம் மாஸ்டர்ஸ். நம்ம பௌதிக உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும், நம்ம மனதில் நல்ல எண்ணங்கள் இருக்கணும் அப்படின்னாலும் எனர்ஜி என்பது சப்ளை ஆகணும். எனர்ஜி என்பது எங்கே சப்ளை ஆகும்? நம்முடைய ரெண்டாவது உடலிலிருந்து முதலாவது உடல் பௌதீக உடலுக்கு வந்தால் ஆரோக்கியமாக இருப்போம். எனர்ஜி பாடி ரெண்டாவது உடலிலிருந்து மூணாவது உடலான சூட்ச்ம உடலுக்கு போயிடுச்சு அப்படின்னா நல்ல எண்ணங்களோட இருக்கும். மைண்ட் என்பது அமைதியாக இருக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் எதுவும் வராது. எப்போ இரிட்டேஷன் அப்படின்றது, எரிச்சல் அப்படின்றது வருதோ, நம்முடைய எனர்ஜி பாடி மொத்தமாக ட்ரெயின் ஆகும். ஒரு வால்கனோ எரப்ட் ஆகும்போது என்ன ஆகும்? அதுக்குள்ளே இருக்கும் 10 ஆண்டுகளாகட்டும், 100 ஆண்டுகளாகட்டும், 200 ஆண்டுகளுக்காகட்டும், அதுக்குள்ளே அந்த தீ என்பது, அந்த ஃபயர் என்பது உள்ளே அப்படியே இருக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தியாகி ஒரே வாட்டி அது பரஸ்ட் ஆகும்போது எவ்வளோ விநாசனமாகும் அங்கே சுற்றியுள்ள எல்லாமே விஷயங்கள் எல்லாமே. அதே மாதிரி நமக்கு தெரியாமலேயே இந்த இரிட்டேஷன் என்பது, எரிச்சல் என்பது நமக்கு வருது அப்படின்னா எனர்ஜி பாடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆக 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 ஒரு நாள் அது நம்ம உடல், பௌதீக உடலுக்கு ஒரு நோயாக வரும். இல்லை மைண்டு மூன்றாவது உடல் ஃபெயில் ஆயிடுச்சு அப்படின்னா பைத்தியக்காரனாக மாறுவாங்க. அதுக்காக என்ன பண்ணணும்? இந்த எரிச்சல் என்பது வந்தாக்க நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஞானம் என்பது மிக்க முக்கியம். இந்த ஞானம் என்பது எப்படி வருது? நிறைய புத்தகங்களை வாசிக்கணும், நிறைய பேருடைய அனுபவங்களை கேட்கணும். ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நமக்கு அந்த இரிட்டேஷன் அப்படின்றது போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், கரண்ட் ப்ளக் இருக்குது, அதுக்குள்ளே கை வச்சா நம்மளுக்கு ஷாக் அடிக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாத நேரத்தில் என்ன பண்ணுவோம், ஏதோ ஒரு மாதிரி அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போதாகட்டும், ஏதோ ஒன்று தூசி இருக்கும், அந்த தூசி க்ளீன் பண்ணும்போதாகட்டும் அந்த ஷாக் அப்படின்றது அடிக்கும், தெரியாது நம்மளுக்கு. ஆனால் இதுக்குள்ளே கரண்ட் என்பது இருக்குது, இதுக்குள்ளே கை வைக்கக்கூடாது, கை வைக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாமே எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு ஞானம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம கை வைக்க போகிறோமா? இன்கேஸ் அது ஏதாவது ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு சேஃப்டி ப்ரிகாஷன் க்ளவுஸ் போட்டுக்கிறதாகட்டும், செருப்பு போட்டுக்கிறதாகட்டும், ஏதாவது பண்ணுறோமோ இல்லையா? அதே போல் இந்த இரிட்டேஷன் அப்படின்றது ஒன்று வருது அப்படின்னா எதுக்காக நமக்கு அந்த சூழ்நிலை வந்திருக்கு அப்படின்னா நம்முடைய அறியாமை. ஒரு மனிதன், நம்மளுக்கு பிடிக்காத ஒரு மனிதன் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ என்ன பண்ணணும்? இரிட்டேஷன் வருது அப்படின்னா ஓகே, அவன் வந்தால் இந்த மாதிரி இருக்கணும், அவன் இதுக்காக தான் வரான் அப்படின்னு சொல்லி நம்மளை மென்டல் ப்ரிப்பரேஷன் அப்படின்றது ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு அந்த இரிட்டேஷன் என்பது நம்மளுக்கு பாதிக்காத my dear masters. இது இனியோட கதை கிடையாது my dear masters. புத்தர் காலத்திலிருந்து இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்குது, ஆனால் நம்மளுக்கு தெரியாது. இந்த விஷயம் ஒரு புத்தர், கௌதம புத்தருடைய வாழ்க்கையில் நடந்தது. புத்தர் ஒரு வாட்டி அவங்களுடைய பிச்சை பாத்திரம் எடுத்துட்டு பௌத்தி பிக்ஷாந்தேகி அப்படின்னு சொல்லி ஒரு வீட்டுக்கிட்ட போகும்போது அந்த வீட்டில் நிறைய பணக்காரன் இருப்பாங்க. வெளியே வந்து புத்தரை பார்த்துட்டு 10-15 நிமிஷம் கண்டினியூஸாக திட்டுவோம். ஏன் கை கால் கண்ணு மூக்கு காது எல்லாம் சரியாக இருக்கே, நீ ஏன் வேலை செய்து நல்லபடியாக வாழ்க்கை என்பது வாழாமை இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி 10-15 நிமிஷம் திட்டினே இருப்போம். ஆனால் புத்தர் என்ன பண்ணுவாங்க, பவதி பிக்ஷான் தேகி பவதி பிக்ஷான் தேகி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்கிறாங்க. ஏன்னா புத்தருடைய தர்மம் அது, அவங்களுடைய தர்மம் அவங்க செய்கிறார். உன்னுடைய தர்மம் நீ செய், உனக்காக நீ செய் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் புத்தர் கேட்குறாங்க. ஆனால் அந்த மனிதன் என்பவன் இரிட்டேட் ஆகிறான். இரிட்டேட் ஆக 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 என்ன பண்ணுறான், சரி இது முடியாது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோ காசு, 10 காசு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கையில் கொடுப்பான். புத்தர் என்ன பண்ணுவான், நீ கொடுத்த காசு எனக்கு தேவையில்லை, எடுத்துக்கோ ரிட்டன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவான். அப்போ என்ன செய்வான் அந்த மனிதன், உங்களுக்கு தேவை இல்லையா அப்போ நான் குடி அப்படின்னு சொல்லி திரும்பி ஜேபில் போட்டு. புத்தர் சிரிச்சிட்டு எந்த வகையான இரிட்டேஷனும் இல்லாமல், ஐயா நீங்கள் கொடுத்த காசு எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி உங்களுக்கே கொடுத்துட்டார். அதே போல் நீங்கள் திட்டின அந்த திட்டு எல்லாமே எனக்கு தேவையில்லை அப்படின்னா அது யார்கிட்ட வருதோ பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் புத்தர். அந்த மனிதன் என்லைட் ஆகிடுவான். ஐயா நீங்கள் யார் அப்படின்னு கேட்பார். நான் புத்தர், கௌதம் புத்தர், ஒரு சன்னியாசி, ஒரு தியான ஆசிரியர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் இவ்வளோ திட்டினேனே உங்களுக்கு எதுவும் மனசு கஷ்டமாகலையா அப்படின்னா, நீந்தா எரிச்சலாக இருக்கேன், எனக்கு எந்த எரிச்சலும் இல்லை. ஏன்னா இதுதான் என்னுடைய வாழ்க்கையின் முக்கியமான நோக்கம். எல்லாருக்கும் தியானம் சொல்லி கொடுக்கணும். இந்த உடலோட இருக்கணும் அப்படின்னா நான் பிச்சை பாத்திரம் எடுத்துகிட்டு வந்து பிச்சை எடுக்கணும். இது என்னுடைய தர்மம். நான் என்னுடைய தர்மத்தை நான் பண்ணிட்டு இருக்கேன். நீ கொடுத்தா என்ன, கொடுக்காம இருந்தா என்ன? நீ கொடுத்தா உன்னுடைய தர்மம் நீ பண்ணிருக்கே அப்படின்ற ஒரு திருப்தியோட நான் இருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் பாட்டுக்கு நான் பக்கத்து வீட்டுக்கு போகிறேப்பா அப்படின்னு புத்தர். பார்த்தீங்களா? அதே சாதாரண மனிதன் அந்த லைஃப் பர்பஸ் அப்படின்றத தெரிஞ்சுக்காமே இருப்பாங்களோ அவங்களுடைய மைண்டு சைட்லைன் ஆக்கி வாய்க்கு வந்த பேச்சு எல்லாமே திட்டுவாங்க. அங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்காக இரிட்டேஷன் என்பது நமக்கு இருந்தால் நம்முடைய வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள் எதுக்காக இந்த உலகத்தில் இருக்கிறோம் அப்படின்றது நாம் மறந்துட்டோம் மாஸ்டர்ஸ். அதை மறக்காமல் இருக்கணும் அப்படின்னா நித்தியமும் அந்த விழிப்புணர்வோட வாழ்க்கை வாழணும். யாராவது திட்டுறாரா, ஓகே, என்னுடைய வாழ்க்கையின் முக்கியமான குறிக்கோள் ஏதோ அது மேலே என்னுடைய எனர்ஜி வைக்கணும். மீதி இருந்தால் என்ன, இல்லாமல் இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி நம்முடைய எண்ணங்கள் மனம் இருக்கணும். இது ஒரு நாளில் வராது my dear masters.
யோக சக்தி, யோக ஞானம், தியான விஞ்ஞானம், இது எல்லாமே ஒவ்வொரு நரம்புக்குள்ள அணுக்கணுக்குள்ளுக்குள்ள நமக்குள்ளே இருக்கணும். அந்த அளவுக்கு ஞானம் இருந்தாக்கா வெளியில் வரக்கூடிய அந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாமே நம்மளை பாதிக்காத my dear masters. அந்த மாதிரி வாழ்க்கை என்பது நாம் வாழணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு எல்லோருக்கும் வணக்கம் my dear masters. Thank you very much. நன்றி.